வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நம்ம இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. ஒரு பெட்ரூம் கொண்ட வீடுங்க இது. கிழக்கு பார்த்த சைட்லேங்க கிழக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. ரெண்டு வீடு இருக்குதுங்க. இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. ஒன்று வந்துங்க கிழக்கு வடக்கு கார்னர் வீடுங்க. இது வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. கார் நிறுத்துகிற மாதிரி ஏரியாங்க. ஒரு சின்ன கார் நிறுத்துகிற அளவுக்கு ஒரு சின்ன கார் பார்க்கிங் மாதிரி இருக்குங்க. போருக்கு உண்டான மோட்ருங்க, தண்ணி தொட்டிங்க அப்படின்ட்டுங்க சகல வசதிகளோடு இருக்குது. அவுட்டர் பாத்ரூமும் மாடிக்கு போகிற படிக்கணும் இருக்குதுங்க. இது வந்து ஹாலுங்க. 8க்கு 16ங்கிற அளவுக்கு நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குதுங்க. இது 1.5 சென்ட்டு கொஞ்சம் கம்மிங்க. 1.40 இருக்குங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. அதுக்கு வந்து அட்டாச்சும் வந்துடுதுங்க. இது வந்து பெட்ரூமுங்க. 10க்கு 10ங்கிற அளவுலங்க இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க பெயிண்டிங் பண்ணிங்க, பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. 4க்கு 2 டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. எல்லாமே பிராண்டட் டைல்ஸுங்க. இது வந்து அட்டாச் பாத்ரூமுங்க. 3க்கு 8ங்கிற அளவு நல்ல பெரிய சைஸாக இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. இது நல்லா கான்ட்ரவர்ஷியல் கலராங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. 10 அடிக்குமே டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கிச்சனுங்க. கிச்சனை பார்த்திங்கன்னா 8க்கு 10ங்கிற அளவில் வந்துடுதுங்க. இது இந்த கிச்சனு எல் டைப்லேங்க கிரானைட் போட்டுங்க, செல்ஃப் வச்சுங்க, full and full tiles work பண்ணிங்க, பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. வந்தால் உடனே குடி போகிற மாதிரி இருக்குதுங்க. இதுக்கு வந்துங்க பிளான் அப்ரூவலுங்க, DTCP அப்ரூவலுன்னு எல்லா அப்ரூவலுமே இருக்குதுங்க. வந்தால் உடனே வந்துங்க லோனும் பண்ணிக்கலாம். தாராளமாக வந்துங்க லோன் வந்து 70 to 80% வரைக்குமே பண்ணலாங்க. இது வந்து அவுட்ரு பாத்ரூமுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, கணக்கம்பாளையம் பிரிவுங்க. கணக்கம்பாளையம் பிரிவில் பொங்குபாளையங்க. பொங்குபாளையத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.